ஏன் ஆக்சுவலாக ரொம்ப சந்தோஷமா இருக்கு அருள், சான்ஸ் இல்லை.
ம் ம்
அதாவது நான் பார்த்துட்டே இருப்பேன், நான் நிறைய படங்கள் பார்ப்பேன். நான் பார்க்கும்போது பார்த்தா உங்க படம் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கும்.
ம் ம்
அதாவது கதாநாயகன் தாண்டி நீ வந்து ஒரு கதையின் நாயகனா இருப்பீங்க.
ம் ம்
அது ரொம்பவே மனசார சொல்ற ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அண்ட் டிமாண்டி காலனி டூன்னும் போது அது ஒரு மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் பையனை கிரியேட்.
ம்
அஜய் வந்து ரொம்ப நல்ல பையன், நிறைய பழகிருக்கேன் நான் கூட.
ம்
நம்ம அந்த இமைக்கா நொடிகளே பண்ணும்போது செம்மையா பண்ணுவோம், சான்ஸே இல்லை. நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன் ஒரு நாலஞ்சு நாள் தான் டேட்டுன்னு. அவன் சொல்றத பார்த்தா அப்புறம் இல்லடா நான் ஃபுல்லாகவே கொடுக்குறேன் எடுத்துக்க அப்படின்ற மாதிரி.
ம் ஆ ம்
ஸோ உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமைய வாழ்த்துக்கள். அண்ட் முக்கியமான கேள்வி என்னன்னா, முதுகுல குத்துனவங்க வந்து நிறைய பேர் இருந்திருப்பாங்க உங்க லைஃப்ல.
ஆ ஆ ஆ அது வேற முது வேற பெருசு அது.
ஸோ அந்த மாதிரி
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி உங்க லைஃப்ல முதுகு குத்துன மொமெண்ட் என்ன?
அப்படிலாம் எதுவும் பெருசா அப்படிலாம் ஒரு பெரிய மூமெண்ட் இருந்தது கிடையாது.
ம்
ஆக்சுவலா நீ சூப்பரா பேசுன, சான்ஸே இல்லை, செமையா இருந்துச்சு.
அப்படி தேங்க்யூடா, தேங்க்யூடா.
டக்குன்னு கை தட்டினா இந்த கையிலயும் பிரியாணி சூப்பரா பண்ணப்பா,
Thanks,
செமையா இருந்துச்சு.
தேங்க்யூடா,
ஏ எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இதெல்லாம். சூப்பர் சூப்பர், இயல்பா பண்ண, சூப்பர்.
தேங்க்யூடா.
அவருக்கு கொஞ்சம் பிரியாணி வைங்க.
அதான இந்த ஒரு இந்த பிட் ம் அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் இது இல்லை.
ஆஹ் முதுகுல எல்லாம் யாரும் குத்துனது கிடையாது. சரி சரி, எனக்கு டச் வுட், எனக்கு இருந்தவங்க எல்லாருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க.
ம்
நான் பழகுன ஆட்களும் எல்லாருமே.
ம் ம் சூப்பர்ண்ணே.
ம்
இப்போ வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம படம் ஆகஸ்ட் பதினஞ்சு அப்படின்னும் போது ஓகே, அந்த டேட்லயே வந்து இன்னும் ஒரு ரெண்டு படங்கள் வருது.
ம் ம் எது ரிலீஸ் டேட்டு?
இப்போ ரிலீஸ் டேட் அப்போ ம்
நான் தான் சொன்னேன்ல, ரிலீஸ் டேட் வந்து என் கையில் இல்லைல்ல. ரிலீஸ் டேட் வந்து ப்ரொடியூசர் தான் டிசைட் பண்ணுவாங்க.
ம் ம்
பட் இப்போ இது கொஞ்சம் ஒரு நாலு நாள் ஹாலிடே மாதிரி வருது.
ம் ம் கரெக்டு.
ஸோ ஒரு ரெண்டு படத்தையும் பார்ப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான்.
ம்
ஸோ கண்டிப்பாக ரெண்டு படமும் நல்லா போகணும்.
ஆ
ஆப்வியஸாக பெரிய ஸ்டார் வரும்போது அவங்க படம் விக்ரம் சார் மாதிரி படம் வருமா, அவங்க படத்தை தான் ஓப்பனிங் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
இப்போ ஹாலிடே இருக்கிறதுனால ரெண்டு படமும் பார்ப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ம் ஓகேண்ணே.
ஸோ ரெண்டாவது இப்போ நமக்கு இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பார்ட் நல்லா போனனால இதுக்கு கொஞ்சம் ரெக்கக்னிஷன் இருக்கும்.
ஆ ம் ஒரு பஸ்ஸு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது.
ஆமா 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 ஆமா.
இப்போ இந்த படத்துல நிறைய குறியீடுகள் வந்து இருக்குல்லண்ணே. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இந்த ஃபர்ஸ்ட் லுக்லயே அந்த சாத்தான் அவங்களோடதா இருக்கட்டும், அந்த பென்டகன் விஷயங்களா இருக்கட்டும், அப்புறம் அந்த மோஷன் போஸ்ட்ல பாத்தீங்கன்னா அந்த மேரி கண்ணில் வந்து அந்த ரத்தம் வர மாதிரி இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய குறியீடுகள்லாம் வந்துட்டு இப்போ ஒரு ஸ்கிரிப்ட் வந்து நரேட் பண்றாங்கன்னா இது எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லுவாங்களா?
ம் ஆமா. ம் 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 ஆ ம்
விஷயங்களா இருக்குமா?
இல்லை, இதை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டா அஜய் வந்து அவர் இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இதுல வந்து இந்த குறியீடுகள் அதை பத்திலாம் அவர் என்கிட்ட எதுவும் சொல்லலை.
ம் ம் ம்
அவரு ஆன் ஸ்பாட் போய் நிறைய பெட்டர்மெண்ட் பண்ணிட்டே இருப்பாரு.
ம்
ரெண்டாவது நானும் அஜய் கிட்ட போய் ரொம்ப இதை பத்தி கேட்டது கிடையாது. ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் பார்ட் எடுக்கும் போது எனக்கு அவரோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு அவர் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம் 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 ம்
ஸோ அதனால அவரு அவரு என்ன பண்ணாலும் நமக்கு ஓகே தான்.
ஓகேண்ணே.
ம்
இப்போ வந்து நம்ம டிமாண்டி காலனிலே ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து ஹீரோயின் இல்ல அப்படின்றத இப்போ நம்ம டூல வந்து பார்க்கும்போது பிரியா பவானி சங்கர் வந்து வந்து நடிக்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த இதுல ஓகே அவங்களோட கேரக்டர் ஸ்கெட்ச் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி இருந்துச்சானே?
ம்
இப்போ நீங்க இப்போ பொதுவாக ஒரு கதை கேட்கும் போது ஃபுல் இதாக தான் நீங்க நரேஷன் கேட்பீங்க.
ம்
அந்த வகையில ஓகே சரி சொல்லுங்கன்னு அதானே பிரியா பவானி சங்கர் அவங்களுடைய ரோல் பத்தி.
சரி. ம் ம் சொல்லுப்பா. ம்.
ம்
இந்த பார்ட்ல வந்து என்னோட அவங்களுக்கான ஸ்கோப் அதிகமா இருக்கும்.
ஓகே. ம்
என்னன்னா கதையை அவங்க தான் இதுல நகர்த்தி கொண்டு போவாங்க.
ம்
ஸோ அது ச- நல்ல ரோல் அவங்களுக்கு. நான் சொன்னேன்ல, என்னோட அதிக இது அவங்களுக்கு தான் இதுல.
ம் சூப்பர்ண்ணே. என்ன
பர்ஃபார்மன்ஸாவும் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி அவங்களோட களத்தில் சந்திப்பத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம் ம் பட் தேங்க்யூடா, thank you so much for your lovely டைம்னு.
ஸோ அதனால கம்ஃபர்டபுளாக தான் இருக்கு. Okay okay, thank you thank you.
சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே வைண்ட் அப் பண்ணிடுவோம், அவ்வளோதானே.
Okay. என்ன சாப்பிட்டதுதான்?
இல்ல இல்ல சும்மா அது லீடுக்காக அப்படி சொன்னேனே அது ஓகே.
ஓ, தயிர் சாதம் சாப்பிடலையா?